ரொம்ப நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கள்ளி செடியை பார்க்குறோம். சப்பாத்தி கள்ளி தானேங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது இப்போ பார்த்தது ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. இது யாருக்காக? என் தங்கச்சிக்காக தான் பறிக்கிறோம். ஏன்னா இது நிறையா இருந்தால் பரவாயில்ல, 1 2 தான் வந்து பழுத்துருக்குது. பழுக்கிறது எப்படியும் ஒரு 10 நாளாகும். நிறைய பழம் காய் வச்சிருக்கு பாருங்க. இதே மாரி போகிற லைன்லேயே நாங்கள் பார்ப்போம், இந்த பழம் கிடச்சா கொண்டு போய் கொடுக்கணும்னா. ஆனால் இன்னைக்கு தான் எங்கள் கண்ணுக்கே தெரிஞ்சிருக்கு.
அம்மா பழம்
சப்பாத்தி பழம்.
பார்த்து போறீங்க. இந்தால
ம்.
வார வாரம் ஏன் நிறைய இருக்கு சோசப்பா.
பறிம்மா பறி. நல்லா உத்து பார்த்தாதான் தெரியுது.
ம்
கொஞ்ச நேரம்.
நவர்ப்பா இந்திர இந்திர
அதான் முள்ள குத்திட்டு
சகாசு பறிக்கிறான்.
இந்த ஒன்று நல்லா செவந்து போயிருக்கு பாருங்க. ஏன் நவர்ப்பா,
எடுமா, அப்படியே எடு டக்குன்னு.
வரமாட்டேங்குது.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
வரமாட்டேங்குதே.
நல்ல சவுண்டு.
ஏன் ஐயா குத்துது முள்ளு.
இதை மேலே உள்ளதை எடு. மேலே உள்ளதை ஃபஸ்ட் தள்ளு. இந்த பக்கம் ஒரு கையில் பிடிச்சிட்டு.
அப்பா அப்பா கடிச்சிட்டு.
வா, இதை மட்டும் எடுத்துங்க.
நான் இரு, நான் வரேன், இது வரேன் இது.
ம் அந்த கண்ணாடி கூட வச்சு அப்படியே
ம். எப்பா
அம்மா கடிச்சிட்டு.
குத்துமா அது.
வரமா இருமா.
அம்மா வெள்ளரி எடுக்கிறம்மா.
ஆ இப்போ எடு.
ஏங்க விட்டுறாதீங்க, இதை
நான் தான் முதல்ல
ஆ நான் பிடிச்சிரு, நீ வா, நீ அது போவாது வா.
பிடிச்சுங்க அப்படி.
அழுத்தமாக உள்ளதுதான்.
சகாசு பப்ளு விட்டுறாத.
விட மாட்டேம்மா. நீங்க ஃபர்ஸ்ட் ஒழுங்கா பறிச்சானா நான் விட மாட்டேன். படிக்கலன்னு நான் விட்டுருவேன்.
ச்சே செம.
அம்மா எனக்கு கடிச்சிட்டு
ம் நிறையா இருக்கு, ஆனால் கண்டுபிடிக்கணும்.
கரெக்டா. அதான் அதான் அங்கிட்டு வா. எங்கே இப்போ ஏற்கனவே பறிச்சது எங்கே மிதிச்சிடாத, வா அங்கிட்டு வா.
இன்னும்
பாருங்க, அங்கெல்லாம் இதையும் பறிச்சிருங்கம்மா.
ஏமா இந்த ஒன்று இருக்குங்க.
அங்க இருக்கு.
இந்த ஒன்று இருக்குது.
அம்மா வா,
வெயிட் பண்ணி உட்காந்து பார்த்தா தெரியும் போல். இது உள்ள ஒரு 10 நாள் கழிச்சு வந்தோம்னா செமையாக இருக்கும். செமையாக எடுத்துடலாம்.
ம்
நிறைய காயை பறிக்கலாம்.
பறிங்க நிறைய
நிறைய பழம்.
வெட்டாமல் வச்சுருந்தாங்கன்னா தேவையில்லையே, கொல்லை வேற சுற்றுறோம்.
இருக்கு.
வெட்ட மாட்டாங்க. வெட்டுற மாதிரி இருந்தா வெட்டியிருப்பாங்களே.
எனக்கு மட்டும் கல்லுமே கிடைக்க மாட்டேங்குது.
ம் ஆனால் நிறைய இருக்கு. இந்த ஒன்று இருக்குங்க. ஆமாம், தேடி தேடி தாங்க.
ஆ பழம் பபுல ஒரு பழத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க.
பறிச்சிட்டாங்கப்பா, பறிக்க முடியல.
பார்த்து நல்லா எடு.
மெதுவாப்பா மெதுவா.
அம்மா நான் அம்மா கண்டு
சரி சரி.
இந்தாங்க. எனக்கு ஒரு கைவிட கிடைக்கும் பார்த்தா கிடைக்குது.
குண்டு குண்டு இதுதான்.
லக்கு லக்கு
இந்த குண்டு பழம் தான் சின்ன பிள்ளை அப்படியே இந்த சர்க்கையில ஆற்று சர்க்கையில வச்சு அப்படியே உரசி சாப்பிடும்.
எனக்கு நிறைய கிடைக்கும். ஒன்னாச்சு கண்ணாடி பார்த்தேன். ஒன்னு பறிச்சுட்டேனே ஏன்டா.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து திருவாரூர் போயிட்டு அம்மா அப்பா பார்க்கறதுக்கு இங்கே வடுவூர் வந்திருந்தோம். வடுவூர் வர வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தோப்பு இருந்தது. இதெல்லாம் இந்த காடெல்லாம் அழிச்சிட்டாங்க. கருவ தோப்பெல்லாம் அழிச்ச பிறகுதான் வந்து இங்கே சப்போட்டா சப்பாத்தி கல் ஆனால் சின்ன பிள்ளையில எல்லாருமே நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஆற்று ஓரத்தில் தான் இருக்கும்.
எல்லாரும் சாப்பிட்றது வாய்ப்பு கிடையாது. கிராமத்துல பெரும்பாலும் சாப்பிட்ருப்பாங்க.
கிராமத்துல உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிட்ருக்கலாம் சப்பாத்தி கள்ளி. எங்கள் ஊர்லலாம் ஆற்று ஓரத்தில் வந்து அதிகமாக இருக்கும். அந்த சிறுத்தையில உரசிட்டு சாப்பிடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த காடை அழிச்ச பிறகு தான் அந்த தோப்பே தெரிஞ்சது. ஆனால் எல்லாத்தையுமே அந்த காட்டில் அழிச்சிருக்கிறாங்க. இந்த சப்பாத்தி களியை மட்டும் அழிக்காம விட்டுருக்குறாங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இது ரொம்ப நாளாகவே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருப்போம். நாங்கள் போகிற வழியிலலாம் பார்த்தா என் தங்கச்சி கொண்டு போய் கொடுக்கணும்ட்டு. இன்னைக்கு தான் கிடச்சிருக்குது. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மலாவுக்கு தான் கொண்டு போகிற இந்த சப்பாத்தி களி. இந்த பழம் சாப்பிட்டா அவ்வளோக்கு நல்லது. அதை தான் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் சைட்லையும் இதே போல் வந்து சப்பாத்தி களி பழம் வந்து கிடச்சிதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ அதான் வந்து காய் வச்சிருக்குது. ஒரு சிலது தான் வந்து அடியில் பழமாக இருந்தது, அதை தான் இப்போ பறித்து வச்சிருக்கிறோம். இன்னும் தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒன்று இருக்குது பாருங்க, இந்த இருக்குது பாருங்க,
இன்னும் காய் மண்ணோட ஒட்டி போயிடுச்சு.
பழம் தானா
பழம் தான் பழுத்துருச்சு. நான் ஜாயிண்ட் சைட்லேயே ஜாயிண்ட் வந்துருச்சு அதில்.
இது அப்போ முத்திட்டு
எங்கண்ணே ஒன்று பறிக்க முடியாம விட்டோமே, எந்த இடம் அது? இந்த இதுலையா? இந்த இங்கிட்டு இந்த பக்கம். இது ஏன் வெட்டாம விட்டுட்டாங்க?
இந்த சைடு
அப்படியே இருக்கட்டும் விட்டாங்களா?
தெரியல. அங்கே ஒரு பழம் இருக்குது பாருங்க.
ஏங்கண்ணே?
அந்த உங்க நீங்கள் காலை வைக்க போகிற இடத்துல அப்படியே கீழே குமிஞ்சு பாருங்க, அங்கே ஒரு பழம் தெரியுது. இந்த சைடு முன்பக்கம், அந்த முன்பக்கம் உள்ளுக்குள்ளே வந்து இருக்குது பாருங்க.
இங்கனையா?
அந்த சைடு தான் தெரியுதா?
ஆமாம்,
அந்த பழம் பார்த்து.
சுருங்கி போயிருக்குது.
டேய் கீழே இறங்குடா, எங்கடா ஏறி நிற்கிறீங்க?
இந்த இருக்கு.
ஆஹா, எட்டி நின்னுப்பா.
ஐயோ அப்பா
அப்படியே தெரியுதான்னு பாருங்க சகாசு.
போறீங்க.
ஏ ஏதா கீழே ஏ இங்கே
அப்பா நடுவுல போயிட்டாங்க பாரு. ஐயோ
பேண்டெல்லாம் இருக்கா?
அப்பா
அது பார்த்து தான் ரொம்ப கவனமாக இது பண்ணணும்.
நிறைய குச்சிச்சு, நிறைய கச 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 கசன்னு நிறைய முள்ளு இந்த இருக்கு. இதுவா
அங்கே தான் பார்த்தேன் இருக்கா.
எனக்கு இது தனியாலாம் கிடக்குது. நான் பழம் தானே.
உளுந்துட்டு நல்லா பழம் பழுத்துட்டு அப்படியே விழுந்துட்டு வேறுங்க. நல்லா பழமாக தான் இருக்கும். இதெல்லாம் முள்ளெல்லாம் நல்லா கீழே புல்லில் உரசிட்டு தான் எடுத்து வைக்கணும். முள் குத்து.
முள்ளு கண்ணமாக
டேய் எங்கண்ணா அது ரொம்ப குட்டியாக இருக்குடி, அது வேண்டாம்.
பழமா தானே இருக்கு.
ம் நான் ஒரு எழுந்திரி.
பாருங்க பாப்போம்.
இதுவும் பழுத்துட்டுங்க.
பழுத்துட்டு தான் பாருங்க பாருங்க.
இதுவும் பழம் தான். முள்ளு குத்துப்பா.
பரவாயில்ல.
நான் கீழே வைக்கிறேன்.
இது பழமா காயான்னு சொல்லுங்க. எதுரா?
இது ரொம்ப வீணாது.
என்ன பிட்டோ பப்ளு ஒன்று சொல்கிறான்.
நான் காயெல்லாம் காமிப்பேன். அது என்ன காய பழமான்னு பார்த்து சொல்லுங்க. அது
நான் ஒரு பழம் மாதிரி தான் தெரியுது.
காய் காய்
கொஞ்சம் நவந்துக்கு நீ.
ஓட்டுச்சுன்னா அவ்வளோதான் உயிரிடும்.
இதெல்லாம் பழம் தாங்க. ஏங்க கொஞ்சம் செம்பழமா இருக்கு, அதெல்லாம் பறிக்கட்டுமா?
ஏ ரோஸ் கலர் நம்ம மாதிரி
இல்லை, இதெல்லாம் பழுத்துருந்தா உள்ளுக்குள்ள பழமா தான் இருக்கும். நவருப்பா.
நான் என்னமோ பார்த்து ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு அங்க ஒன்று.
வெரி குட் வெரி குட். அது கொஞ்சம் பழமா காயம் தெரியலையே.
அதான் பார்த்து பார்த்து பார்த்து
ரோஸ் கலரில் இருந்தாதாம்மா.
என்னங்கப்பா நானும் பார்ப்பேன்.
இல்லை, இதுவும் பழம் தாங்க. பார்த்தேன். உள்ள கை விட்டாலும் முட்டு குத்தி விடும்.
நான் உள்ளெல்லாம் கையிடணும்.
போலாமா? அந்த ஏரியாவில் மட்டும் தான் காய்ச்சிருக்கு. அந்த இடத்துக்கிட்ட இந்த பக்கம்லாம் காய்க்கல. நல்லா ஸ்பீடாக வரசு. வீட்டுக்கு போகிறேன்ட்டாமா.
இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து முள்ளு இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாம் உரைச்சிடுவோம். அப்பதான் கவர்ல போட்டு கொண்டு போக முடியும்.
கவர்ல போட்ட இங்க ஒன்னையும் சாப்பிட்டு பார்ப்போமே.
நீ சாப்பிட்றதுலே அம்மாவை கொண்டு போகலையா?
சாப்பிட்டு போய் எங்கள் அமலாமாவோட சேர்ந்து சாப்பிடுங்க.
இன்னும் என்னைக்கு
போகிறதுக்குள்ள காலியாயிட்டுனா
இது அப்படிலாம் சாப்பிட முடியாது.
அம்மாவுக்காக தான் கொண்டு போறது.
ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக சாப்பிடணும். இது வந்து
இல்லை ஸ்டார் இருக்கும்.
என்ன நடக்குது? வரசர வேலையா? இப்போ வேகமாக பாருங்கள், வீட்டுக்கு போகணும்.
இதெல்லாம்
அது கூட வேணாம், வீட்டில் போய் பண்ணிக்கலாம்.
கவர்ல முள்ளு ஏறிடும். இதே மாதிரி கொஞ்சம் உரசிட்டு கொண்டு போனோம்னா இதுக்குள்ள பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உடச்சு சாப்பிட்றப்ப உள்ளுக்குள்ள வந்து தொண்டை முள்ளுன்னு நாங்க சொல்லுவோம். அது ஸ்டார் மாதிரி இருக்கும் அந்த முள்ளு பாக்குறது.
நான் சாப்பிடக்கூடாதுமா?
அதை சாப்பிடவே முடியாது.
முடியாது. தொண்டை முள்ளு.
இங்கே வா, நான் பண்ணுறேன்டா.
இந்த
வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
அப்போ ரொம்ப வருஷம் பழமெல்லாம் வெளில வந்துடும்.
அதெல்லாம் லேட்டாகும். நவருமா நவருமா. இதை எடுத்து இதை உரசி வச்சுல இந்த போய்
அப்பா அப்பா போட்டு அப்பா கரெக்டா
யாராவது இவன் முள்ளுக்கிட்ட கொண்டு வச்சிருக்க பாரு நீ அதை.
சகாசு என்ன
ஐயோ முள்ளு சரசரன்னு ஏறுதியா.
என்ன கொஞ்சம் போய்
ரொம்ப கவனமாக தான் பண்ணணும்.
இங்கே பாரு க்ளோஸா முள்.
அது அப்படியே 5 முள்ளு 10 முள்ளுன்னு இருக்கும். அப்படியே போய் ஓட்டு.
10 5 முள் 10 முள்ளா எவ்வளோ ஏறி இருக்குது?
ஐயோ,
5 முள் 10 முள்ளுங்கிற. இதெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப நிறைய அனாமத்தான் கிடக்கும், யாருமே சாப்பிடாம. அப்போ ஆமாம்,
அதோட பயன்கள் என்னன்னு அப்போல்லாம் தெரியலை. இப்போ நம்ம
ஏதோ போகிற வழியில் அப்படி அப்படியே சாப்பிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதோட பலன்கள்லாம் இப்போ தான் தெரியுது.
எவ்வளோ பழம் இருக்கும், நம்மளுக்கு தேவைப்படுறப்போ அது கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ இதையும் காடை அழித்து இதை மட்டும் அழிக்காமல் வச்சுருக்காங்க பாருங்க.
இது அவங்க கையால் பண்ணியிருக்காங்கக்கா, இது கையால் பண்ண முடியாது.
எதை
இதை வெட்டி இது வந்து சிரமம்.
வெட்டாமல் இருந்தால் நல்லது நம்மளுக்கு.
ஜேசிபி ஜேசிபி
அதையும் சொல்ல முடியாது, எடுத்தாலும் எடுத்துருவாங்க
லைட்டாக ஏன்னா கல்லில் உரசனோன்னா அப்படியே ப்ளட்டு மாதிரி இருந்துச்சு.
உரசிட்டு.
அடுங்க.
அதில் உள்ள நிறைய சூப்பராக இருக்கும் பழம்.
அம்மா இது வாட்டர் பாட்டில்.
வைங்க வைங்க, பழமெல்லாம் அம்மாவுக்கு வைங்க.
என்னங்க
இங்கே பாருங்க, பழத்தில் உள்ள முள்ளெல்லாம் உரசி எடுத்துட்டோம். இப்போ வந்து கவரில் போட்டு எடுத்துக்கிட்டு போகலாம் வீட்டுக்கு. முள் உரசி வச்சா இதில் பார்த்தீங்கன்னா புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். இது முள்ளாக இருக்காங்க.
பார்த்துக்கலாம், அங்கே போய் பார்த்துலாம், வா எடுத்துகிட்டு வா.
அம்மா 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 வெளிய முழுங்கன்னா முழுக்க கூடாதா?
இது அரை பழமாக இருந்தது. விதைய துப்பிடுங்க. ஐயப்பா, எத்தனை வருஷம் ஆயிட்டு சாப்பிட்டு. சப்பாத்தி பழம், சப்பாத்திக்கள்ளி பழம் வந்து பறிச்சிட்டோம். இப்போ வந்து பறிச்சுட்டு எடுத்து கவர்ல வச்சாச்சு. ஒன்று டேஸ்ட்டும் பண்ணி பார்த்தாச்சு, செம்ம டேஸ்டா இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். பாய். இதை போல உங்களுக்கு கிடச்சதுன்னா இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. குழந்தைங்களாம் சாப்பிட்றப்ப வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டார் மாரி ஒரு முள் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக தான் சாப்பிடணும்.
எங்க
ரொம்ப நாள் கழிச்சு இந்த பழம் கிடச்சிருக்கு. பறிச்சாச்சு. இந்த அடி கொண்டு
நிறைய இருக்காமா?
நிறைய இல்லை, கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
கலர் பாருங்க.
சரி போகலாமா? வாங்க.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்க வந்து சப்பாத்தி அம்மா கொடுத்தாங்க, நானும் தம்பியும் பார்த்தீங்கன்னா பங்கு போட்டு சாப்பிடுவோம்.
சப்பாத்தி பழம் பார்த்தீங்கன்னா
ஆனு கையை காட்டு. இங்கே பாருங்க என்ன கலரில் இருக்குன்ட்டு.
எனக்கு கொஞ்சம் தாடா.
ஸ்டாரே இல்லை முதல்ல, ஸ்டார் இல்லை அமுக்குனல்ல.
ம் அது விதையோட நீங்கள் துப்பியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது. அப்பா எடுத்துகிட்டு தான் கொடுத்தாங்க. சரி வாங்க போமா.
நாங்க இங்கேருந்து குதிச்சிருவோமா?
வா வா.
செம்ம டேஸ்ட்டுங்க.
அம்மா நான்
ட்ரெஸ்ஸில் இது பண்ணிக்காத, வா டவலில் தொடச்சிக்கலாம்.
குதிக்கிற வீடியோ எடுங்கம்மா.
ம் வா வா, வாங்க வாங்க போவோம். இதோ போயிட்டாங்க.
அவன் காட்டுறான்.
அப்பா
தண்ணி பாட்டு
ஏ தண்ணி வேஸ்ட் பண்ணாத, குடிக்க கொடு. உட்காரு சகாசு. அவ்வளோதாங்க இப்போ பறிச்சுட்டோம், இப்போ கிளம்புறோம். போகலாமா?
ம் போகலாமா?
போலாம் ரைட்.